Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கோழி குஞ்சு வளர்ப்பு தாங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி வந்து நம்ம பேச போகிறோம். அதை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும், கோழி வளர்க்குறணும்னு நினைக்கிறவங்க, கோழி வளர்க்க ஆசைப்படுறவங்க, இல்லை பண்ண ஆரம்பிக்க நினைக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோவை அனுப்புங்க. ஸோ ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக கண்டிப்பாக இருக்கும். அதுக்கான என் முழு எஃபர்ட் நான் போட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன் என்னோடய அனுபவத்தை. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சு பொரித்த முதல் நாள்லேருந்து நம்ம வந்து நான் சொல்கிறேன்.
சும்மா இரு, பேசக்கூடாது.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோழிகள் குஞ்சு பொரிக்க ஆரம்பிக்கும் போது நீங்கள் வந்து கோழிகள் விடுற முட்டைகளை டெய்லியுமே சேகரித்து ஃப்ரிட்ஜில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இல்லை நான் ஃப்ரிட்ஜு இல்லைங்க அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, பானை, மண்பானை இருக்கு இல்லையா, மண்பானையில் தவிடு வாங்கிட்டு வந்து போட்டு அதில் முட்டைகளை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். அப்படியே வச்சுருந்து முட்டைகளை ஒரே நாளில் எடுத்து நீங்கள் ஹேட்சிங் இன்குபேட்டர்லேயோ இல்லை கோழிலையோ அவையும் வைங்க. வைக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா வச்சுட்டு இருபத்தொரு நாள் கழிச்சு குஞ்சுகள் பொரிக்க ஆரம்பிக்கும். அப்படி ஆரம்பிக்கும் போது இந்த இருபத்தொரு நாளுங்கிறது சில நேரத்தில் பத்தொம்பது நாள்லையும் பொரிக்க, வெயில் நாளாக இருந்தால் பத்தொம்போது நாள்லையும், மழை நாளாக இருந்தால் கொஞ்சம் கூடவும் ஆகலாம் மேபி. ஸோ அப்படி ஆகும் பொழுது அதில் பார்த்தீங்கன்னா எல்லா குஞ்சும் பொரிச்சிச்சுங்க, இன்னும் ஒரு ரெண்டு முட்டை தான் மூக்கு விட்ருக்கு, இப்போ இன்னும் மூக்கு இப்போ தான் மூக்கு விட்ருக்கு, அது பொரிக்க நேரம் ஆகும், கோழி என்ன உட்கார மாட்டேங்குது. இந்த மாதிரி ஸ்டேஜ் வரும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, ஈர துணி இருக்கு இல்லையா, தண்ணியை துணியை எடுத்து தண்ணியில் நல்லா முக்கி புழிஞ்சிட்டு அதை அந்த முட்டையை சுற்றி நீங்கள் தொடச்சி விட்டுட்டு வந்தீங்கன்னா அந்த கோழி வந்து ஈஸியாக வந்து அந்த பொரிச்சு சீக்கிரம் வெளியே வந்துடும். ஏன் அப்படின்னா அந்த முட்டையில் ஈரப்பதம் ஏறும் பொழுது அதை உடைக்கிறதுக்கு அதுக்கு ஈஸியாக இருக்கும். அது ஒரு நல்ல ஷார்ட்கட் உங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொரிச்சிருச்சு. பொரிச்ச முதல் நாள்லேருந்து நம்ம வந்து அதுங்களுக்கு என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லலாம். ஃபஸ்ட் நாள் பார்த்தீங்கன்னா குஞ்சு பொரிச்ச கோழி குஞ்சு பொரிச்சதுலேருந்து அதுக்கு ஒரு டூ டு த்ரீ டேஸ் உணவே தேவையில்லைங்க. நல்ல ஆரோக்கியமான தண்ணியே போதும் அதுக்கு. ஏன் அப்படின்னா குஞ்சுகள் பொரிக்கும் போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதில் வந்து மஞ்சள் கரு இருக்கும். சில கு சில கோ குஞ்சு பார்த்தீங்கன்னா பொரிச்சும் பொரிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கரு வந்து அதோடைய ஆசன வாயில ஒட்டிக்கிட்டே இருக்கும், பார்த்துருப்பீங்க. சரியாக வளர்ச்சி இல்லாதனால அப்படி இருக்கும். அந் அந்த மஞ்சள் கரு அதோட வயிற்றுக்கு போயிட்டு அதோடைய வயிற்றுல இருக்கும். த்ரீ டேஸாக அந்த மஞ்சள் கருவை வந்து அது அதுலேருந்து அதுக்கு தேவையான உடலுக்கு தேவையான சத்துக்களை எடுத்து அந்த மஞ்சள் கரு ட்ரை ஆகும். அது எப்படி ட்ரை ஆகும்னு பார்த்தீங்கன்னா கோழி கொடுக்குற ஹீட்னால தான் அந்த க அந்த மஞ்சக்கரு என்ன ஆகும், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நல்லா செரிமானமாகி உடம்புக்கு சத்து போய் அந்த அந்த மஞ்சக்கரு சுருங்கி கொஞ்சம் நல்லா ஆக்டிவாக வரும். சில குஞ்சுகள் வந்து சுணக்கமாகவே இருக்கும். அது காரணம் என்னென்னா, அதாவது ப்ரூடிங்கில் போடுறது, கோழியில் இருக்கிறது மேக்ஸிமம் இருக்காது, கோழி கரெக்டாக ஹீட் கொடுத்துரும். ப்ரூடிங்கில் அங்கே போகிற குஞ்சுகள் பார்த்திங்கன்னா சில சுணக்கமாகவே இருக்கும். அதுக்கு என்ன பிரச்சனைனா இதுதாங்க பிரச்சனை. அந்த மஞ்சக்கரு கரையிற அளவுக்கான ஹீட்டு கொடுக்காம போயிட்டீங்க அப்படின்னா அந்த குஞ்சு வந்து அப்படியே அந்த எப்படி நம்ம வந்து ரொம்ப ஹே ரொம்ப புரதம் அதிகமாக எடுத்துக்கிட்டோம்னா பார்த்தீங்கன்னா, அந்த பால்லாம் சுண்டா காய்ச்சி குடிச்சிங்கன்னா சரி மத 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 மதனே இருக்கும் பார்த்தீங்களா? இப்போ டால்ட்டா அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா மத மத மதனே இருக்கும். அந்த மாதிரியே இந்த கோழி குஞ்சுகளுக்கு வந்து மத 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 மதன்னு இருக்கும். அதான் சோகமாக குன்னிக்கிட்டு இருக்கும். அதான் பிரச்சனை. அதனால் குஞ்சு பொரிச்ச மொத்தம் மூணு நாளைக்கு நீங்கள் உணவே கொடுக்காட்டாலும் பரவாயில்ல, கோழி குஞ்சு வந்து உணவு எடுத்துக்கும். ஆனால் நீங்கள் தண்ணி மட்டும் கொடுக்கணும்.
ம் இந்த பக்கத்தில்.
என்ன தண்ணி கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா கருப்பட்டி தண்ணிங்க. பொரிச்ச முதல் நாள் நல்லா சுடு கருப்பட்டி தண்ணி நல்லா சுட வச்சு, அதாவது தண்ணி இருக்கும்போது இல்லை சூடாக இருக்கும்போதோ இந்த கருப்பட்டி அதில் போட்டு நல்லா கலக்கி வடிகட்டி ஆற வச்சுட்டு குஞ்சுகளுக்கு முதல் மூணு நாள் நீங்கள் கொடுத்துட்டே வந்தீங்கன்னா குஞ்சு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அந்த க அந்த மஞ்சள் கரு செரிமானம் ஆகிறதுக்கும் அந்த கருப்பட்டி நல்லா யூஸ் ஆகும்.
ம்.
அதுக்கப்புறம் அது இந்த மூணு நாள் கொடுக்க வேணாம், கொடுக்கலனாலும் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கலாம் தீவனங்கள், ஓகேங்களா? கம்பெனி ஃபீடு, அதாவது மேய்ச்சல் இடம் கம்மியாக தான் இருக்குங்கிறவங்க கோழி குஞ்சுகளுக்கு கம்பெனி ஃபீடுக்கே போயிடுங்க. அதில் எஸ்கேஎம்மில் நாட்டுக்கோழி ஸ்டார்டர் இருக்குது, பிராய்லர் ஸ்டார்டர் இருக்குது. உங்களுக்கு எது விருப்பமோ அதை வாங்கி போட்டுக்கோங்க. அதுதான் ஃபஸ்ட்டு நம்ம பண்ணுறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூன்றாம் நாள்லேருந்து மூன்றாம் நாள்லேருந்து இல்லை நான் கம்பெனி ஃபீட் போகலை, ஒரு நிமிஷம் அதை சொல்லிவிடுவோம், அதுக்கப்புறம் திரும்ப போவோம். கம்பெனி ஃபீட் போகலை அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, கேழ்வரகு கம்பு, ஓகேங்களா, கொஞ்சம் புண்ணாக்கு கிடச்சா புண்ணாக்கு மூணுத்தையும் நல்லா பொடி பண்ணி ஒன்று குத்தலாம், நொய் மாதிரி இருக்கணும், அரிசி நொய் இருக்குல்ல, அந்த மாதிரி செஞ்சு கூட கொஞ்சம் நீங்கள் மொதல் மூணு நாள் போட்டுக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்தவரைய மேய்ச்சல் இடம் இருந்தாலும் சரி இல்லை இடமே இல்லைன்னாலும் சரி, முதல் ஒரு மாதம் வந்து கம்பெனி ஃபீட் கொடுங்க. அப்புறம் கொஞ்சம் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும் குஞ்சுங்க. இல்லை மேய்ச்சல் இடம் நிறையா இருக்குது, கோழிகளுக்கு இயற்கையாகவே புழு பூச்சி நிறையா கிடைக்குதுன்னா நீங்கள் கொடுக்க தேவையில்ல. மேக்ஸிமம் நீங்கள் வந்து முதல் ஒரு மாதத்துக்கு வந்து கம்பெனி ஃபீடே கொடுத்துருங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னு சொன்னால், கோழியை வந்து குஞ்சுகளை ப்ரூடிங் போட்டோம் அப்படின்னா ஒரு மாதத்துல பொரிச்ச நாள்லேருந்து ரெண்டு மாதம் வரைய உள்ளேயே வச்சுருந்து கம்பெனி ஃபீட் தான் கொடுக்குறோம். முதல் ஒரு மாதம் வேறு எந்த உணவும் கொடுக்குறதில்ல, கம்பெனி ஃபீடு அரிசி கம்பு தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீரை வகைகள் கொடுக்க ஆரம்பிப்போம், பில் வகைகள் கொடுக்க ஆரம்பிப்போம். இந்த மாதிரி பழக்க ஆரம்பித்து ரெண்டரை மாதத்துக்கு அப்புறம் தான் நம்ம வந்து கோழிகளை வந்து வெளி மேய்ச்சலுக்கே விடுறோம். ப்ரூடிங்கில் போடுறப்போ ஒரு சில தாய் கோழிகள் என்ன பண்ணுவோம், நாலு குஞ்சு தான் பொரிச்சிருக்கு, இல்லை ஒரே ஒரு கோழி தானாக அவன் உட்காந்து பொரிச்சிருச்சு அப்படின்னா அதை மட்டும் மேய்ச்சலை விடுவோம். அதுக்கும் இந்த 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 கோழி நம்ம மேய்ச்சலை விடுறோம். இதுக்கு பிறகு நான் கண் கண்டிப்பாக தீவனங்கள் வைக்கிறோம். நீங்கள் கோழி மேய்ச்சலை விட்டாலும் காலையில் ஒரு வேளை, மதியம் ஒரு வேளை, அடையிறதுக்கு முன்னாடி ஒரு வேளை, மூணு வேளை வந்து நீங்கள் கம்பெனி ஃபீட் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து இயற்கையாக வளர்கிறத விட ஆரோக்கியமாகவும் இருக்கும். சைஸில் உங்களுக்கு வந்து நல்லா பெருசாகவுமே வந்து உங்களுக்கு வந்து குஞ்சுகளோட வளர்ச்சி நல்லாவே இருக்கும். நீங்கள் ஒரு மாதம் குஞ்சை பார்த்தீங்கன்னா மற்றவங்கள்ட்ட காமிக்கும் போது அவங்க ஒன்றரை மாதம் இருக்கும் போலே, ரெண்டு மாதம் இருக்கும் போலே என்ற அளவுக்கு இந்த குஞ்சோட வளர்ச்சி இருக்கும். ஏன்னா இப்போ நானும் என் ஃப்ரெண்டு வளர்ந்துட்டு இருக்கோம். ரெண்டு பேரும் ஒரே நாளில் பொரிச்சா கூட என்னோடய கோழி குஞ்சை பார்த்தா இப்போ நல்லா பெரிய பெரிய கோழி குஞ்சாக இருக்கும், அவரு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏன்னா அவர் ஃபீட் கொடுக்க மாட்டார், இயற்கையாகவே மேய விட்டுருவார். ஏன்னா அவர் வீட்டு தான் சிம்பிளாக வளர்க்குறாரு. அவர் சொல்லுவார், ஒரே நாள் தான் பொரிச்சது, ஒன்று பார்க்க பார்த்தா ஒரு மாதம் எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி இருக்குது அப்படிம்பாரு. அதுக்கு காரணம் என்னென்னா இந்த கம்பெனி ஃபீட்டை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒரு மாதம் கொடுக்கறதுனால தான். இப்படி கொடுத்தீங்க அப்படின்னா குஞ்சு இழப்பே இருக்காது. எனக்கு தெரிஞ்சு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். குஞ்சுகள் இழப்பு இல்லாமல் நல்லா உங்களுக்கு வந்து வளரும். ஓகேங்களா? அந்த ரெண்டரை மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் வெளியே விடும்போது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஆர் டூ பி போட்டு கொடுப்பாங்க, வெளியே விடுவாங்க, ஆர் டூ பி இன்ஜெக்ஷன் போடுவாங்க. ஓகே, வேணும்னா ரெக்கையில் point five M R two B வந்து ரெக்கையில் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஃபைவ் எம்எல் வந்து ஆர் டூ பி போட்டுட்டு நீங்கள் வந்து மேய்ச்சலில் விடலாம். மேய்ச்சலில் விடும்பொழுது வந்து அதுங்க உடனே மேய்ச்சலுக்கு, ஏன்னா நம்ம ப்ரூடிங்லேயே போட்டு இந்த ஒரு ரிங்குள்ளேயே இல்லை ஒரு அட்டைப்பெட்டிக்குள்ளேயே சுற்றிட்டு இருந்த கோழி குஞ்சுகளை திடீர்னு வெளியே விடும்போது அதுங்களுக்கு வந்து போய் மேய தெரியாமல் பயந்து பயந்து, ஏன்னா பெரிய கோழிகள் இருக்கும், பயந்து பயந்து ஒரே மூலையிலே உட்காந்துருக்கும். அதனால் ச உணவு கிடைக்காம சத்துக்கள் கிடைக்காம கோழிகள் வந்து ரெக்கை தொங்கல் நோய் வந்து இறக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் அதை வெளியே விட்டதுலேருந்து ஒரு பத்து நாள் நீங்கள் ரொம்ப ஃபுல் கேர் கொடுக்கணும். அதுக்கு அதுக்கு வந்து அப்பப்போ தண்ணி, அப்பப்போ தீவனம் நீங்கள் வந்து வச்சு வச்சு கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு கூண்டு மாதிரி வச்சுருந்தா அதுக்குள்ளே விட்டுட்டு மூணு வேளை தீவனம் வச்சு வச்சு திறந்து விட்டு அதை பழக்கணும். இப்படி பண்ணும்போது தான் நீங்கள் வந்து கொஞ்சம் இயற்கையாகவே உங்களுக்கு வந்து ஒரு தீவனம் கிடைக்கும். மூணு வேளையும் தீவனம் கொடுத்தா தான் அந்த கோழி குஞ்சு வந்து இயற்கையாக இயற்கையாக வந்து நம்ம எப்படி ப்ரூடிங்கில் வச்சுருந்தோமோ அந்த வெயிட்டு மெயின்டைன் பண்ணும். அப்படி இல்லைன்னா கோழியோட வெயிட் ரொம்ப லாஸ் ஆகி திரும்ப திரும்ப வெயிட்டு தானாக லாஸ் ஆகி அதுக்கப்புறம் திரும்ப கெயின் ஆகும். அதனால் இப்படி ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த பொரிக்கிற குஞ்சுகள்லேருந்து நூறு சதவீதம் திரும்ப கோழிகளாக நம்ம மாற்ற முடியும். இதே போல் நான் ஏழாம் நாள் எஃப் ஒன்று, இருபத்தெட்டாவது நாள் லசோட்டா, அதுக்கப்புறம் ரெண்டரை மாதத்து மூணு மாதத்துல வந்து ஆர் டூ பி இந்த மாதிரி வேக்சினை நீங்கள் ஃபாலோ பண்ணி குஞ்சுகளை எந்த ஒரு இழப்பும் இல்லாமல் நம்ம வந்து கோழிகளாக மாற்ற முடியும். இந்த வீடியோ பிடிச்ச வீடியோ லைக் பண்ணுங்கள், நான் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.